யார் நீங்க? என்ன ப்ராப்ளம்?
வணக்கம் மேடம், என்னோட பேரு கிருஷ்ணப்பா மேடம். இன்னைக்கு காலையில அக்கா, இவ்வளோ தூரம் நீங்க வரணுமாக்கா? ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நானே வந்திருப்பேன்ல.
அப்படியா? பணத்தை வாங்கறதுக்கு வீடு தேடி வாசல் வரைக்கும் வரீங்க. வாங்கினதுக்கு அப்புறம் கரெக்ட் டைமுக்கு வட்டி கூட கட்ட முடியாத அளவுக்கு என்னடா பிரச்சனை? வட்டி கேட்கறதுக்கு உனக்கு கால் பண்ணா ஏன் நம்பரையே பிளாக்ல போட்டு வச்சிருக்கியா? ஏய், மூணு மாச வட்டி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கணும். நான் இவ்ளோ தூரம் வந்து என் டைமை வேஸ்ட் பண்ணதுக்கு நாலாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டணும். டோட்டலா நாப்பதாயிரம் ரூபாய் நீ எனக்கு கொடுக்கணும். இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நீ குடுக்கலனா ஒண்ணுனா என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
அக்கா அக்கா, நான் சொல்றதை கேளுங்கக்கா.
ஏய்,
அக்கா. ரவி, சந்திரா, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா?
என்ன கிருஷ்ணப்பா சொல்லு.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முப்பதாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற கொஞ்சம் பணத்தை வச்சு நான் அந்த வட்டியை கட்டிடுவேன்.
இங்க பாரு கிருஷ்ணப்பா, நானும் உன்ன மாதிரி ஒரு ஆட்டோ டிரைவர் தான். நீயே சொல்லு, நாங்கள் எங்கே போவோம் அவ்வளோ பணத்துக்கு?
சரி, அப்ப நம்ம ஒண்ணு பண்ணுவோம், ஆட்டோ மேல லோன் வாங்கிடுவோம்.
ஆட்டோ மேலே லோன்லாம் வாங்க வேண்டாம். நீ ஒரு வேலை பண்ணு, என்கிட்ட செயின் இருக்கு, இதை அடகு வச்சு வேணா பணம் வாங்கிக்க.
தேங்க்ஸ்டா ரவி, ரொம்ப சீக்கிரமே உனக்கு இந்த செயினை திருப்பி கொடுத்துட்றேன். தேங்க்ஸ்டா.
சரி
எலக்ட்ரானிக் ஸ்ட்ரீட்டுக்கு போப்பா.
இல்லை மேடம், வராது
ஏன் வர மாட்டீங்க? வரமாட்டேன்னு சொல்லக்கூடாது.
மேடம், நான் வேற ரூட்ல போறேன்.
எங்க நான் வண்டியில உட்காந்துட்டேன், சீக்கிரம் வண்டி எடுங்க ப்ளீஸ்.
மேடம், எனக்கு கொஞ்சம் வேற வேலை இருக்கு, அதான் முடியாதுன்னு சொன்னேன். ப்ளீஸ் இறங்குங்க மேடம்.
சோ நீங்க வர மாட்டீங்களா?
வர முடியாதுங்க.
மறுபடியும் உங்ககிட்ட கேக்குற, வருவீங்களா மாட்டீங்களா?
இல்லை மேடம், வர முடியாது.
சார் சார் பாருங்க, வரமாட்டேன்னு சொல்றாரு.
வா, என்னன்னு கேப்போம். ஏய், வண்டியை விட்டு கீழே இறங்கியா? என்னையா வரமாட்டேன்னு சொல்ற?
சார், எனக்கு கொஞ்சம் வேற வேலை இருக்கு, அதனால தான் வர முடியாதுன்னு சொன்னேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, இவங்க சேனல்காரங்க, இது ஸ்டிங் ஆபரேஷன். வா ஸ்டேஷனுக்கு.
சார், எனக்கு ஒரு பிரச்சனை சார், அதனால தான் வர முடியாதுன்னு சொன்னேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.
ஏய், இந்த கதையெல்லாம் வேண்டாம், உட்காரு வண்டியில உட்காரு, வண்டி ஸ்டேஷனுக்கு விடு.
ஒரு மனுஷன் வந்து மீட்டர் வட்டி வாங்குறாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறமும் action எடுக்கிறத விட்டுட்டு உட்கார்ந்து சிரிச்சிட்டு இருக்கீங்க. அசிங்கமா இல்ல? கிருஷ்ணப்பா, கவலைப்படாதீங்க, நான் உங்க பிரச்சனையை சால்வ் பண்றேன். சிவப்பா, வண்டி எடுங்க.
Yes madam.
ஆ மந்தாகினி, இப்போ கிருஷ்ணப்பா ஸ்டேஷனுக்கு வந்திருந்தான்.
சொல்லுங்க மாமா.
அவனை கூட்டிகிட்டு ஏசிபி உன் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்காங்க.
அப்படியா?
கவனமா இரு, பார்த்து டீல் பண்ண.
ஓகே.
ம்.
இது இன்னைக்கு காலையில் உள்ள கணக்காக்கா. இது வந்து சாயங்காலத்துக்குள்ள கிடைச்சிரும்க்கா.
டேய், அந்த எம்எல்ஏக்கு இருபது வயசுல தான் வேணுமா? சீக்கிரம் அனுப்பு.
சரிக்கா, மத்தியானம் அனுப்பிச்சிடுறேன்.
ம், போ. சாயந்தரத்துக்குள்ள வீட்டுக்கு பணத்தை கொண்டு வர சொன்னா மத்தியானத்துக்குள்ள ஸ்டேஷன் போற அளவுக்கு தைரியம் வந்துருச்சாடா உனக்கு?
ம்.
ஏசிபி மர்தினி வந்து நின்னுட்டு இருக்க, ஏன் முன்னாடியே நீ மிரட்டுறியா?
நீதான் அந்த ஏசிபியா? நான் ஏசிபினா ரொம்ப பயங்கரமா இருப்பான்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
நீதான் மந்தாகினியா? மந்தாகினின்னு உடனே ஏதோ பியூட்டிஃபுல் லேடி இருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா உன்னை பார்த்தா பெர்மனண்டா ஷெட்ல போற வண்டி மாதிரிலாம் இருக்க.
ஏய், பார்த்து பேசணும். நீ ஏன் இடத்துல நின்னு பேசுற? என்னோட செல்வாக்க பத்தி உனக்கு தெரிய வாய்ப்பே இல்ல. ஹோம் மினிஸ்டர்ல இருந்து கார்ப்பரேட் வரைக்கும் சலாம் வைப்பாங்க. எனக்கு யாரு சலாம் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு சல்யூட் அடிக்கிற போஸ்ட் வாங்கி கொடுப்பேன்.
சல்யூட் அடிக்கிறது என் டியூட்டினா இந்த மாதிரி கேவலமான வேலை பாக்குற உன்னை புரட்டி எடுக்கிறதும் என் டியூட்டி தான். இந்த காக்கி சட்டையை போட்டது காசு வாங்குறதுக்கு இல்ல, உன்ன மாதிரி கிரிமினலை புரட்டி எடுக்க. இந்த மீட்டர் வட்டி வசூல் பண்ணி பொழப்ப எடுத்ததெல்லாம் போதும். இனிமே அந்த வேலையை நிறுத்திட்டு வேற வேலையை பாரு. ஒருவேளை நான் ஏதாவது வயலண்ட் ஆனா உன்னை ஃபுல் பாடி வாஷ் பண்ணிடுவேன்.
பணம், பணத்தாலதான் இந்த உலகமே. ரொக்கம், ரொக்கத்தை வாங்கிக்கிட்டு ராணி மாதிரி இருக்க கத்துக்கோ. என்கிட்ட எத்தனையோ பெரிய ஆபீசர்ஸ் என்னால ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நீ என் வீட்டுக்கே வந்து என்னைய வார்ன் பண்றியா? ஒரு ஒரே ஒரு போன் கால் போதும், உன்ன உன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களே வீட்ல உட்கார வச்சிருவாங்க. பாக்குறியா?
என்ன நீ மூலையில உட்கார வைக்கிற கேப்ல உன்னை நான் காலி பண்ணிடுவேன், பாக்குறியா?
ஏய், என்னடா வேடிக்கை பாக்குறீங்க? அடிக்கடா இவள.
ஏய்.
இது நான் யாருன்னு நீ தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சாம்பிள். இதுக்கப்புறம் இந்த வட்டிக்கு விடுறது, ரவுடிசம் இதெல்லாம் நிறுத்திக்க. கிருஷ்ணப்பா கிட்ட இருந்து உனக்கு பணம் வராது. உன்னோட ஆக்டிவிட்டிஸ நீ நிறுத்தலன்னு எனக்கு தெரிய வந்துச்சு. என் கன்ல இருக்கிற இந்த புல்லட்ட உன் தலையில இருக்கும்.
ம்.
டேய், போன குடுறா.
இந்தாங்கக்கா.
சூர்யா, அந்த ஏசிபி என் வீட்டுக்கு வந்து என்னையும் மிரட்டி என் ஆளுங்களையும் அடிச்சுட்டு போயிருக்கா. என் நெத்தி மேல கண்ண வச்சு எனக்கே அவ வார்னிங் கொடுத்துட்டு போறா.
ஓ, அன்னைக்கு எனக்கு நடந்தது இன்னைக்கு உனக்கு நடக்குது. அவ பெரிய ராட்சசிகா.
அவளை நம்ம இப்படியே விட்டோம்னா அப்புறம் நம்ம வாழ்றதே கஷ்டமாயிடும்.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அவ சைலண்டா இருக்க மாதிரி நான் பண்றேன்.
சரி, அவளை விடு. நாளைக்கு பில்டிங் கட்டுற கன்ஸ்ட்ரக்ஷன்காரங்க செட்டில்மெண்ட்டுக்கு கூப்பிட்டிருக்காங்க. இந்த பிரச்சனையும் நீதான் எனக்கு முடிச்சு கொடுக்கணும்.
அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. என்ன என்கிட்ட விட்டுருங்க.
சரி.
ஏசிபி ஏசிபி ஏசிபி, ஷே, அவளை நினைச்சாலே.
மேடம் மேடம் சீக்கிரம் வாங்க.
அண்ணா.
ஓகே மேடம். என்னடா உங்களுக்கு பிரச்சனை? சைன் பண்ண பேப்பரை கொடுத்துட்டு வர சொன்னா இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க.
சாரிண்ணா, எங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை முட்டி போய் சண்டை ஆரம்பிச்சிருச்சு.
ஏய்,
பசங்க போட்டு தள்ளிட்டானுங்க.
கடைசியா என்கிட்ட சொல்றீங்க. இப்ப நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. நான் சொல்ற வரைக்கும் அண்டர் கிரவுண்ட்லயே இருங்க.
ஆ சரிண்ணா.
எங்கேயும் வெளியே வந்துடாதீங்க. பேப்பர், நியூஸ் சேனல் எல்லா இடத்துலயும் உங்களை பத்தி தான் பேச்சா போயிட்டு இருக்கு. நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா எனக்கு உங்க நிலைமை தான்டா. எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு அப்புறமா சொல்றேன், அப்போ வாங்க.
சரிண்ணா.
லொகேஷன் ட்ரேஸ் பண்ண முடியுதா?
ஆ பண்ணிட்டேன் மேடம்.
டேய் சுகா, ஏதோ வண்டி சத்தம் கேக்குதுடா.
போய் என்ன வண்டி வருதுன்னு பாரு.
ஏசிபி சுகா, ஏசிபி மர்தினி வந்திருக்காடா.
என்னடா சொல்ற?
ஏசிபியா?
நாம இங்க இருக்கிறது அவளுக்கு எப்படா தெரிஞ்சது?
நான் தான் சொன்னேன், போன் பண்ணாதீங்க, டைரக்டா அண்ணனை பார்க்க போலான்ட்டு. என் பேச்சே நீங்க கேட்கல.
அதுக்கு தான் சொன்ன முதல்ல அந்த ஏசிபி போடணும்னு. அப்பதான் நம்ம ப்ராப்ளம் சால்வ் ஆயிருக்கும். என்னடா பயங்கரமா யோசனை பண்றீங்க? அவ போலீஸ்காரி, நம்ம வீட்டுக்கு முன்னாடி போனா கன்ஃபார்ம் அவ நம்மள என்கவுண்டர் பண்றவாடா.
சுகா, இவளை இழுத்தாதான் நம்ம வாழ முடியும். இல்லனா நம்ம எல்லார் கதையும் முடிஞ்ச மாதிரி தான்.
ஆமா சுக்கா, டயர் சொன்னது சரிதான்.
டேய், அவ அண்ணங்கிட்டே கண்ணை காட்டினவ, நாமெல்லாம் அவ கால் தூசு.
டேய் எல்லாரும் வாயை மூடுங்கடா, நான் ஏதாவது யோசனை பண்றேன்.
யோசிக்கலாம் டைம் இல்ல சுகா. நாலு பேரும் நாலு விதமா அட்டாக் பண்ணுவோம். வாங்க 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 வாங்க.
சரி.
இந்த பொறுக்கிங்க இங்க வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கானுங்களா? வாங்க போய் பார்க்கலாம். ம்,
Okay madam.
எங்க போயிருந்தீங்க?
அந்த பக்கம் தேடிக்கிட்டு இருந்தேன் மேடம்.
இவங்க எல்லாரையும் வண்டியில ஏத்துங்க.
Yes madam.
Yes madam.
ஏய் வாங்க வாங்கடா. ஏய் எந்திரிங்க.
ஏய்
ஏய் வாடா, வா வா வா.
ஏய் நீ தான்.
ஏய் போடா, போங்க. ஆ வாங்கடா, ஏறுங்க, ஏறுடா. டேய் போடா உள்ள போ.
சிவப்பா உள்ள தள்ளுங்க.
மேடம். Okay madam. டேய் வாங்கடா, வாங்க வாங்க.
மேடம், இந்த பொறுக்கிங்க என்ன பண்ணானுங்க? கிட்னாப்பா ரேப்பா?
ரெண்டும் இல்ல.
வேற என்ன பண்ணானுங்க மேடம்? இந்த மாதிரி பொறுக்கிங்க விஷயத்துக்கு நீங்கள் தனியாக போயிருக்க கூடாது. என்ன கூட கூட்டிகிட்டு போயிருந்தா ஹெல்ப்பாக இருந்திருக்கும்.
ஹெல்ப்பா? எனக்கா இல்ல அவங்களுக்கா?
மேடம், என்ன இப்படி பேசுறீங்க? அந்த பொறுக்கிங்களுக்கு நான் நான் ஏன் ஹெல்ப் பண்ண போகிறேன்?
பண்ணாம இருந்தா நல்லது.